என்ன வேணும்னு கேட்க. எனக்கு பொறுப்பே இல்லை. அப்ப பொறுப்பே இல்லாம தான் சுத்திட்டு இருக்கிறியா நீ? எனக்கு சபையில பொறுப்பே இல்லை. நான் ஒண்ணு சொல்லவா? நீ என்னைக்கு ஏசுநாதரை ஏத்துக்கிறியோ, என்றைக்கு நான் ஏசுநாதரை ஏத்துக்கிறேனோ அன்னைக்கு ஆயிரத்தெட்டு பொறுப்பு நம்ம தலை மேல விழுந்துட்டு. ஒரிஜினல் கிறிஸ்தவனா இருந்தா குறைஞ்சது காலையில ஒரு அஞ்சு மணிக்காவது எந்திக்கணும். முதல் பொறுப்பு இவரானர். ஒரு மணி நேரமாகிலும் ஜெபிக்கணும். ரெண்டாவது பொறுப்பு இவரானர். ஒரு அதிகாரமாகிலும் வாசிக்கணும் பைபிள்ல. மூணாவது பொறுப்பு இவரானர். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரணும். நாலாவது பொறுப்பு இவரானர். அப்படியே வந்தாலும் மூணு பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றவரு முத பாட்டுக்கு முன்னாலேயே என்ன செய்யணும்? வரணும்.